அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கு வீடியோவும் வந்து சூப்பரான business idea ஒன்றோடு தான் உங்களை இன்றைக்கு மீட் பண்ண வந்திருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடியா ஒன்று உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சேன். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான நல்ல ஒரு ரெசிபி உண்டு. இதுவும் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு நல்லாவே செஞ்சு கொள்ளையிலும் அப்படின்ட்டு ஐடியா ஒன்றோடு தான் நான் வந்து வந்திருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெசிபியோட நேம் பார்த்தீங்கன்னா shortbread recipe. இது வந்து குக்கீஸ் ஐட்டமுக்கு வந்து குக்கீஸோட இது வந்து மிச்சமே இன்க்ளூட் ஆகும் குக்கீஸ்க்கு தான். அது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ப்ரெட்டுன்னு சொன்னதுக்கு வந்து இது வந்து குக்கீஸ் ஐட்டம் ஒன்று தான். உங்களுக்கு இது வந்து வாயில் போட்டதுமே சூப்பராகவே நல்லா கரையக்கூடிய ஒரு நல்ல ஒரு சாஃப்டான நல்ல ஒரு ரெசிபி உண்டு. நான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் ஒன்று வந்துச்சு, கீ பிஸ்கட் செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி. நான் வந்து அந்த ஷாப்புக்கு வந்து கீ பிஸ்கட் செஞ்சுட்டு அதோடு வந்து நான் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியும் வந்து ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 3-4 பாக்ஸ் மாதிரி தான் நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாமே சேல் ஆகிச்சு. இப்போ வாங்க இந்த வீடியோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த shortbread recipe செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டாக நான் ஒரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து பட்டரை நான் சேர்த்துக்கொள்கிறேன். பட்டரை சேர்த்துட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐசிங் சுகர் நான் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையுமே ஒரு விஸ்கால் நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சருக்கு வரும் வரையும் நீங்கள் வந்து இதை விஸ்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் எப்பயும் போல் வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தாரேன். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பீட்டர் எதுவுமே அவசியம் இல்லை. எங்களுக்கு வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்துச்சுன்னா போதும், எங்களுக்கு வந்து சூப்பராகவே இது வந்து செஞ்சு கொள்ளையிலும். இப்போ நான் வந்து இதுக்கு வெனிலா ஒரு 1 டீஸ்பூன் மாதிரி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் ஹோம் பேக்கராக வேணுமெண்டே அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரியான புதிய புதிய ஐட்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு சேல் பண்ணிக்கொள்ளையிலும். அப்படி நான் செஞ்ச ஒரு ஐடியா தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து சேல் ஆகுமா அப்படின்ற ஒரு டவுட்டில் தான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஒரே நாளில் வந்து இது சேல் ஆகிடுச்சு. அதனால வந்து நான் உங்களுக்கும் வந்து இதை ஷேர் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நல்லா விஸ்க் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து மாவையும் அதோடு வந்து கார்ன்ஃப்ளவர் சோள மாவு அதையும் போட்டு இதை வந்து இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணி இதை நல்லா ஒரு ஸ்பெச்சுலாவால் மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நீங்கள் வந்து கீ பிஸ்கட் எல்லாம் பிஸ்னஸ்க்கு செஞ்சு நீங்கள் ஷாப்ஸ்க்கு கொடுக்குறதா இருந்தால் உங்களுக்கு வந்து இதையுமே ட்ரை பண்ணி பார்க்கலும். இதையுமே வந்து நீங்கள் இந்த அளவுக்கு நான் தார அளவுக்கு வந்து செஞ்சு ஒரு நாளைக்கு கொடுத்து பாருங்கள், எப்படி சேல் ஆகுதுன்னு பாருங்கள். நான் வந்து ஏற்கனவே இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று எனக்கும் கிடச்சிச்சு. என்ன நான் வந்து நார்மலாக இது வந்து ஒரு டவுட்டில் தான் கொடுத்துருந்தேன். பட் ஆனால் எல்லாமே சேல் ஆகிச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இது எப்படியுமே உங்களுக்கும் வந்து இது ஒரு ஐடியா உண்டா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதை ஷேர் பண்ண வேணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெச்சுலாவால் நாங்கள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து கை ரெண்டால் இந்த மாதிரி சாஃப்டாக வந்து நான் வந்து நீட் பண்ணிக்கொள்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா இதுக்கு வந்து அழுத்தி எல்லாம் வந்து நாங்கள் நீட் பண்ண வேணும்னு அவசியம் இல்லை. எங்களோட ஃபிங்கர்ஸை மட்டும் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட் டோவாக நாங்கள் வந்து இதை செஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த மாதிரி நீங்கள் நீட் பண்ணிக்கோங்க. மிச்சம் வந்து கஷ்டப்படவே தேவையில்லை. இது வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எங்களுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் கார்ன்ஃப்ளவர் போட்டால் தான் வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் வரும். கிறிஸ்பியாக வந்து நல்ல ஒரு நல்ல டேஸ்ட் உண்டு. நீங்கள் ஒரு நாளைக்கு கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. இந்த மாதிரி வந்து நாங்கள் கையால் வந்து நல்லா நீட் பண்ணிக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டோவை வந்து நான் வந்து நீட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நாங்கள் இப்போ இந்த மாதிரி டோவை நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வச்சா போதும். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இதை பேக் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறேன். இது ஹாஃப் அன் ஹவருக்கு வச்சா போதும். இப்போ வந்து நான் ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எங்களோட டோவை வந்து வெளியே எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த க்ளீன் ரப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து கூலோடையே இந்த டோவை வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ள போகிறேன். ஒரு ட்ரேயில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேர் ட்ரே எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆயில் பேப்பர் அப்படி இல்லாட்டி பட்டர் ஷீட் ஒன்று இந்த மாதிரி போட்டுட்டு இதில் வந்து நான் வந்து இந்த டோவை வச்சுட்டு இதை வந்து கையாலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து நல்லா சாஃப்ட் டோவாக இருக்கிறனால எங்களுக்கு வந்து ஈஸியாக இந்த கையாலே வந்து ரோலிங் பின் எதுவுமே தேவையில்லை. கையாலே வந்து எங்களுக்கு நல்லாவே இதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ளையிலும். நீங்கள் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்கேர் ட்ரே ஒன்றே தான் நீங்கள் வந்து எடுக்க வேணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த பேக் பண்ணிவிட்டு நாங்கள் இதை கட் பண்ணுறதில்ல, கட் பண்ணிகிட்டே தான் நாங்கள் வந்து பேக் பண்ணுறோம். அப்போ தான் எங்களுக்கு வந்து பேக் ஆவின பிறகு வந்து இதை ஈஸியாக எங்களுக்கு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். ஸோ அதனால் வந்து நாங்கள் இதை வந்து கட் பண்ண வேணும். இந்த பேக்கிங் ட்ரேயில் வச்சே தான் நாங்கள் கட் பண்ணி பேக் பண்ண போகிறோம். இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரேயோட சைஸ் எப்படியுமே நீங்கள் வந்து கேட்பீங்க. இந்த ட்ரே வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச் ட்ரே தான் இது. இப்போ நான் வந்து இதை கட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஸ்டீல் ஸ்க்ரேப்பர் ஒன்று எடுத்திருக்கிறேன். இதில் வந்து அளவுகள் எல்லாமே போட்டிருக்கும். எங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இதை இந்த அளவுக்கு 1 இன்ச் அளவுக்கு வச்சு நான் வந்து இதை கட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக இந்த ஸ்க்ரேப்பரை வச்சே நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து அளவுகள் எல்லாம் இருக்கிறனால எங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணிக்கொள்ளையிலும். எங்களுக்கு ப்ரௌனி கட் பண்ணுறதா இருந்தாலும் இதாலே கட் பண்ணிக்கொள்ளையிலும். எங்களுக்கு வந்து நைஃபை வச்செல்லாம் கட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கட் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரேப்பர் வந்து நீங்கள் வச்சுக்கொள்கிறது வந்து மிச்சமே கேக் ஐட்டம் எல்லாமே வந்து பேக்கிங் ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு மிச்சமே யூஸ் ஆகிற ஒரு டூல் தான் இந்த ஸ்க்ரேப்பர். இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். நான் வந்து மிச்சமே ப்ரௌனி வந்து கட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஸ்டீல் ஸ்க்ரேப்பரை வச்சு தான் நான் வந்து கட் பண்ணிக்கொள்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நீங்களும் வந்து இதை வாங்கி கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா கேக் ஐட்டம் செய்கிற எல்லா வேலைகளுக்கும் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கேக்கை வந்து நாங்கள் ஸ்க்ரேப்பரால் தான் நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணுற ஐசிங்கை போட்டு, அதனால அதுக்கும் வந்து நீட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். அதனால நான் வந்து இதால் கட் பண்ணி கொள்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு சின்ன டிசைன் உண்டு இந்த ஃபோக்கை வச்சு இந்த மாதிரி போட்டுக்கொள்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு பேக் பண்ணினதுக்கு பிறகு வந்து பிளெயினாக இல்லாமல் நல்லா பார்க்குறதுக்கும் நல்லாவே பசந்தாரிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோக்கை வச்சு நான் வந்து உங்களுக்கு விருப்பமான டிசைனுக்கு வந்து நீங்கள் ஃபோக்கால் டிசைன் பண்ணிக்கொள்ளிலும். இந்த மாதிரி நான் ஒரு சின்ன டிசைன் ஒன்று ஃபோக்கை வச்சு நான் போட்டுக்கொள்கிறேன். இந்த டைமில் நீங்கள் வந்து அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 200 செல்சியஸில் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை அவனில் போட்டு நான் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 35 மினிட்ஸ் மாதிரி எனக்கு வந்து இது பேக் ஆகுறதுக்கு டைம் வந்து எனக்கு போச்சு. இந்த மாதிரி நீங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே பசந்தாரிக்கி. இப்போ நான் வந்து இதை நாங்கள் ஏற்கனவே கட் பண்ணி நாங்கள் பேக் பண்ணினால எங்களுக்கு வந்து இதை ஈஸியாக எங்களுக்கு இதை ரிமூவ் பண்ணிக்கொள்ளையிலும். ஸோ வந்து சுருக்கவே வந்து கலண்டு வந்துடும். இப்போ வந்து நான் இதை ரெண்டாக உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளுக்கெல்லாம் நல்லாவே வந்து கிறிஸ்பி நல்லாவே இருக்கி, அதோட வந்து சாஃப்ட்டும் கூட. உங்களுக்கு வந்து இதை கட்டாயமாக ஒரு நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இது சேல் பண்ணுறதுக்கு இதை உங்களுக்கு குக்கீஸ் மாதிரி செஞ்சு உங்களுக்கு கொடுத்து கொள்ளையிலும் அது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கிறனால இது வந்து உங்களுக்கு சேல் ஆகும். ஒன்ஸ் அ வீக் மாதிரி இந்த மாதிரி ஒரு 4 பாக்ஸ் அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ஷாப் ஒன்றுக்கு அப்படி கொடுங்க. எனக்கு வந்து நான் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு ஷாப் ஒன்று கொடுத்தேன், ஒரே நாளில் வந்து எல்லாமே சேல் ஆகிச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபியை ஷேர் பண்ணினேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ தான் நீங்கள் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் வந்து நான் எங்களோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய எல்லா ரெசிபீஸும் வந்து அதில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து அதையும் பார்த்து உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸாக உங்களுக்கும் வரையிலும் இன்ஷா அல்லாஹ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.